அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு வார்த்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் அறுபது ஒன்று. தேவனே, நீர் எங்களை கைவிட்டீர், எங்களை சிதறடித்தீர், எங்கள் மேல் கோபமாயிருந்தீர், மறுபடியும் எங்களிடமாய் திரும்பியருளும். இந்த மாதத்தின் கடைசி நாளில் நாம் வந்திருக்கிறோம். ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஏறெடுக்க வேண்டிய ஒரு விண்ணப்பம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, மறுபடியும் எங்களிடமாய் திரும்பியருளும். இந்த சங்கீதக்காரன் தேவனுக்கு முன்பாக நின்று கொண்டு சொல்லுகிறான், ஆண்டவரே, நீர் எங்கள் மேல் கோபமாயிருந்தால், நீர் எங்களை கைவிட்டால், நீர் எங்களை சிதறடித்தால், நாங்கள் உம்மை விட்டு தூரமாய் போய்விடாதபடி நாங்கள் உம்மிடத்தில் மறுபடியும் திரும்பி சேரும்படியாக, ஆண்டவரே உம்மை கிட்டி சேரும்படியாக நீர் எங்களிடமாய் மறுபடியும் திரும்பி அருளும் என்று சொல்லி அவன் ஜெபிக்கிறான். இதை நாம் பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே இந்த மாதத்தின் கடைசி நாளில் நம்ம எத்தனையோ காரியங்கள் அது நிமித்தமாய் ஆண்டவர் நம்மில் கோபமாய் இருந்திருக்கலாம், நம்மை கைவிட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவரிடத்திலே நாம் கேட்க வேண்டிய ஒரு காரியம், ஆண்டவரே மறுபடியும் எங்களிடமாய் திரும்பி அருளும். நீங்க பிள்ளைங்கிட்ட கோவப்பட்டீங்கன்னா உங்க பிள்ளைங்க வந்து கொஞ்ச நேரம் அப்படியே உங்களை பார்க்காம திரும்பி போயிடுவாங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பிள்ளைகிட்ட போய் அவங்கள தாச்சா பண்ணி, நான் இதனால தானடா உன்னை திட்டினேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அவங்கள திரும்பவுமாய் நம் பக்கமாக இழுப்போம். அதே போலதான் ஒரு கணவன் மனைவி சண்டை வந்துருச்சுன்னா கொஞ்ச நேரம் முகத்தை மறைக்கிறாங்க, தனியா போயிடுறாங்க. ஆனா அதுக்காக எந்த கணவனும் அப்படியே விடுறதில்ல. வெளியே போயிட்டு வந்தா தன்னுடைய மனைவிக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்து அவங்கள ப்ளீஸ் பண்ணுவாங்க. அப்போ மறுபடியுமாய் ஆண்டவர் நம்மேல் இன்றைக்கு கோபமாய் இருந்தால் கூட இந்த மாதத்தின் கடைசி நாள்ல ஆண்டவர் நம்மிடத்திலே மறுபடியுமாய் திரும்பும்படியான ஒரு நல்ல நேரத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நம்ம கேட்கணும், ஆண்டவரே நீங்க எங்களிடமாய் மறுபடியும் திரும்பும் அப்பா அப்படின்னு நீங்க கேட்பீங்களா? பிரியமானவர்களே, தேவன் தம்முடைய முகத்தை மறைத்தால் அது நமக்கு ஆபத்து. தேவன் தம் நம்முடைய குடும்பத்துக்கு தம்முடைய முகத்தை மறைத்தால் அது நம்முடைய குடும்பத்திற்கு ஆபத்து. நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தம்முடைய முகத்தை மறைத்தால் அது நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆபத்து. இன்றைக்கு நம்ம அதை உணர்ந்து ஆண்டவரிடத்துல நீங்க கேட்பீங்களா, ஆண்டவரே எங்களிடமாய் நீர் மறுபடியும் திரும்பி அருளும் என்று சொல்லி. அதே போல பேதுரு மூன்று தடவை மறுதலிக்கிறான். அவனுக்கு வந்து ஆண்டவர் ஆல்ரெடி சொல்லிட்டாரு, நீ மூன்று தரம் மறுதலிப்பாயின்னு சொல்லி. அப்போ அவன் ஆண்டவர் இயேசுவை அறியேன் என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான் அப்படின்னு நம்ம வேதத்துல பார்க்கிறோம். அப்போ ஆண்டவர் அவன்கிட்ட ஒண்ணுமே பேசல, அப்படியே ஒரு ஜஸ்ட் ஒரு பார்வை பார்த்தார். வேதம் சொல்லுகிறது, உடனே அவன் வெளியே போய் மனம் கசந்து அழுதான். ஆமேன். நீ பாவம் பண்ண, நீ தப்பு பண்ண, நீ என்னை மறுதலிச்ச அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எதுவுமே பேசல. ஒரே ஒரு பார்வை, அவருடைய பார்வைக்கு பல அர்த்தங்கள் உண்டு. ஆமேன். அவர் பார்த்ததும் அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு மனம் திரும்புதல் உண்டானது. யோபுடைய வாழ்க்கையை பாருங்க, அவன் எல்லாவற்றையும் இழந்தான், எல்லா சரீர சுகத்தை இழந்தான். சத்துரு பல விதங்களில் அவனை வெறுமையாக்கினான். ஆனால் ஒரு நாள் கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். உடனே வேத வசனம் சொல்லுகிறது, அவன் இழந்த எல்லாவற்றையும் பல மடங்காய் திருப்பி கொண்டான். ஆமேன். இன்றைக்கு நாம் கேட்போம், ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே மறுபடியுமாய் எங்களிடத்தில் திரும்பியருளும் என்று சொல்லி. பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது அவர் உங்களிடமாய் திரும்புவார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நவம்பர் மாதத்தின் கடைசி நாள்ல நாங்க வந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ எங்களுடைய பாவங்களின் நிமித்தமாய், துணிகரங்களின் நிமித்தமாய் நீர் எங்கள் மேல் கோபமாயிருந்தது உண்மைதான் ஆண்டவரே. நீர் எங்களை கைவிட்டது போன்ற சூழ்நிலைகள் உண்டானது உண்மைதான் ஆண்டவரே. அப்பா, இன்றைக்கு நாங்கள் கேட்கிறோம் அப்பா, மறுபடியும் எங்களிடமாய் திரும்பி அருளும் ஆண்டவரே. எங்களை கைவிட்டது உண்மைதான் ஆண்டவரே. நாங்கள் உம்மை துக்கப்படுத்தினதினால் நீர் எங்கள் மேல் கோபமாயிருந்தது உண்மைதான். ஆனால் இன்றைக்கு இந்த நவம்பர் மாதத்தின் கடைசி நாளிலே நாங்கள் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களிடமாய் திரும்பி அருளும் அப்பா, நீர் எங்களிடமாய் திரும்பி அருளும். இன்றைக்கு ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளிடமாய் நீர் திரும்பி அருளுவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் இறங்குங்கப்பா, அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். நீர் உம்முடைய முகத்தை மறைக்காதிரும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு நேராக உம்முடைய முகத்தை மறைக்காதிரும் ஆண்டவரே. நீர் ஆசீர்வதியும் வழி நடத்தும். உம்முடைய முகத்தின் பிரகாசம் உம்முடைய பிள்ளைகளை ரட்சிக்கட்டும். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இதுவரை கோபமாய் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதத்தின் கடைசி நாள்ல நீங்க ஆண்டவருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்ததின் நிமித்தமாக மறுபடியும் உங்களிடமாய் திரும்புகிறார். கர்த்தர் மறுபடியும் நம்ம உங்கள் பக்கமாய் திரும்ப போகிறார். நம்புங்க, ஆண்டவர் திரும்பினால் ஒரு பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்காக காத்திருக்கிறது. God bless you.